திரும்பி வா. ஆமென். திரும்பி வா. கர்த்தர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஓசியா பதினாலு ஒன்றிலே வாசித்து முடிப்போம். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே திரும்பு, நீ அக்கிரமங்களினால் அக்கிரமங்களை இருக்கிறோம், வெளியே வருவோம். கர்த்தருடைய அந்த லீபனனுடைய லீலி புஷ்பத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தது அதே ஆ, ஆறுல பதினாலு ஆறுல வாசிக்கும் போது, அவன் கிளைகள் ஓ-, ஓங்கி படரும், அவர் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும், அவனுடைய வாசனை லீபனுடைய வாசனை போல. எப்போ நீ கர்த்தரிடத்துல திரும்ப போடும் பொழுது, அக்கிரமங்களிலிருந்து வெளியே வரும்போது, உன் பிரச்சனையே பார்க்காம கர்த்தரிடத்துல திரும்ப போடும் பொழுது, திரும்பி வா. எதெல்லாம் உன்னை சூழ்ந்திருக்கிறதோ அதெல்லாம் விட்டு வெளியே வா. இன்றைக்கு ஆண்டவர் இன்றைக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆமென். இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிங்க. ஒன்றே ஒன்றுதான். லீபி லீலி புஷ்பம் எங்கு ஒரு ஒடுக்கப்படுகிற இடத்துல மலர்ந்திருக்கிறதோ, உன் வாழ்க்கை ஒடுக்கப்பட்டாலும் அந்த ஒடுக்கத்தை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். அந்த லீபினோன் எப்படி அந்த மரம், கேதுரு மரம் எப்படி வேரூன்றி ஸ்டாண்டர்டா நிற்குமோ, அதே போல உன் வாழ்க்கையை கர்த்தர் வேரூன்றி நிற்க அவர் பலப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நீ வெளியே வருவாய் என்றால் உன் வாழ்க்கையில பல ஆசீர்வாதத்தின் கிளைகள் உன்னிலிருந்து படரும். நான் ஒரு பைக் வாங்கினா நல்லா இருக்குன்னு ஆசைப்படலாம், எனக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்குன்னு ஆசைப்படலாம். இல்ல, உன்னை கர்த்தர் பல கிளைகள் மூலியமாய் உருவாக்குகிறவராய் இருக்கிறார். கிளைகள் பிரான்ச் பிரான்ச், நீயே பல பேருக்கு வேலைகளை கொடுக்கிற கரங்களாய், பல பேருக்கு உன்னுடைய கரங்கள் ஆசீர்வதிக்கிற கரங்களாய் இந்த கரத்தை கர்த்தர் மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். கர்த்தர் திருப்தியை உண்டாக்குவாராக. இதை படித்து முடிக்க போறோம். சிந்தையோடு இந்த வேத வசனத்தை வாசிங்க. அலங்காரமும் ஒலிவ மரத்துடைய அலங்காரத்தை போலவும் அவனுடைய வாசனை லீலி லீபனுடைய வாசனை போலவும் இருக்கும். அவன் நிழல் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள். தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல மலருவார்கள். அவன் வாசனை லீபனுடைய திராட்சை சரத்தின் வாசனை போல் இருக்குமா. எஸ், இன்றைக்கு உன் வாழ்க்கை தானிய விளைச்சல்களை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல எப்படி அந்த கொடிகள் படர்ந்து படர்ந்து திராட்சை கொடி எப்படி படர்ந்து போய் செல்லுமோ அதே போல சென்று அவன் வாசனை லீபனுடைய திராட்சத்தின் வாசனையை போல இருக்குமா.
உடைய குடும்பத்திலே ஒரு மனதை ஆண்டவர் கொடுப்பாராக, வேறு நிற்க வைப்பாராக. கணவனும் மனைவியுமாய். அதான் நூத்தி இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை செடியை போல, உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பாங்க. கணவன் மனைவி பிள்ளைனா ஒரே வீட்டில தான் இருக்கணும். தனித்தனியா பிரிந்து இருக்கக்கூடாது, தனித்தனியா வாழக்கூடாது. அது வேரூன்றி நிற்பதற்கான ஒரு வாழ்க்கை இல்லை. வேரூன்றி ஒரே இடத்துல தான் நிற்க முடியும். வேறு ஒரு இடத்துல, களை ஒரு இடத்துல, கனி ஒரு இடத்துல இருக்குமா? மரம் என்றால் ஒரு இடத்துல தான் இருக்கணும். மரம் என்பது கணவனாய் இருக்கிறார், கிளைகள் மனைவியாய் இருக்கிறீங்க, கனிகள் பிள்ளைகளாய் இருக்கிறீங்க. ஆமென். இதுதான் ஒரு குடும்பம். ஒரு குடும்பம் என்பது நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நான் அங்க இருக்கிறேன், நீ இங்க இருக்கிறேன், ரவுண்ட் அடிக்க கூடாது, வட்டம் போடக்கூடாது. ஒரே இடத்துல தான் இருக்க வேண்டும். இதுதான் பக்தி உள்ள சந்ததி. ஒருவேளை நீ தனித்தனியா இருக்கிறாய் என்றால் உன்னை யாரோ கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென். பைபிள்ல வசனம் இருக்குது, உன் கணவனோடு கணவனோடு இசைந்து இருப்பாயான்னு தான் இருக்குது பைபிள்ல. நீ கணவனை விட்டு பிரிந்து போய் சொந்தக்காரன் வீட்லயும் அம்மா வீட்லயும் உட்காந்துருக்கும் பைபிள்ல வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கல. உன் கணவனோடு இசைந்திருப்பாய் பைபிள் வசனம் சொல்லுது. என்ன சொல்லி கொடுக்குது? உன் கணவனோடு இசைந்து, உன் கணவனுக்கு கீழ்ப்படி. வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாப்பிட்டியான்னு கேட்கணும். எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கேட்கிறோம்? ஒரு பாசம் வரணுங்க, ஒரு அன்பு வரணுங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்காரன் சாப்பிட்டாரா இல்லையா, அவங்க அவங்க சாப்பாடு கொடுத்துருவாங்க, இவங்க சாப்பாடு கொடுத்துருவாங்க இல்ல, அது ஒரே சரீரம். அந்த சரீரத்துக்கு என்ன தேவைன்னு கிளைகள் தெரியணும், கிளைகளுக்கு தெரியணும், கிளைகள் கனிகளை கொடுக்கணும். ஆமென். இன்றைக்கு உன் குடும்பம் ஒரு ஆலமரத்தை போல இல்லாதபடி கேதுருவ மரத்தை போல கர்த்தர் இன்றைக்கு பலுகி பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. இனி எனக்கும் விக்கிரக்கும் என்ன என்று எப்ரோன் சொல்லுவான். நீ நீயும் சொல்லணும், இனி இந்த உலகத்துக்கும் எனக்கும் என்ன, இந்த உலகத்துக்கு எனக்கும் என்ன, இந்த உலகத்தின் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எனக்கும் என்ன, எனக்கு ஒண்ணும் இல்லை. இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் ஏது? நீ சம்பந்தம் இருக்கவே கூடாது. இயேசுவோடு இருங்க, அவருடைய வாசனையாய் மாற்றுவார். மறுபடியும் வசனத்தை வாசித்து முடிப்போம். இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன், லீலி புஷ்பத்தை போல மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். God bless you. கர்த்தர் உங்களை வேரூன்றி நிற்க வைப்பாராக. மறுபடியும் சொல்லுகிறேன், மரம் என்பது இந்த, இந்த, இந்த வசனத்தை வச்சு தான் சொல்றேன். உன்னுடைய மனைவி வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை செடியை போல இருப்பாள், உன் பிள்ளைகள் ஒலிவ மரத்தை கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஜெபிங்க, பிரிந்து போனவர்கள் எல்லாம் ஒன்று சேரட்டும். நான் தான் ஜெபிக்கிறேன். பிரிவுகள் மறையட்டும், அஹ், விருட்சங்கள் ஒன்று சேரட்டும். இந்த கேதுரு மரம் எப்படி வேரூன்றி நிற்குமோ அதே போல சபையிலே யாவரும் குடும்பம் குடும்பமாய், வாழ்க்கையிலே குடும்பம் குடும்பமாய் சந்ததிகளை உருவாக்குகிற ஒரு பக்தி உள்ள கணவன் மனைவியாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.